எங்க அப்பா சீரியஸா இருக்கிறாருன்னா ஏத்தாப்புல இருக்கிற பெட்ல இருக்கக்கூடிய ஒரு அம்மாவும் அவங்களும் சீரியஸா தானே இருக்கிறாங்க. இப்ப ரெண்டு பேரையுமே அவங்க கவனிக்கணும் அப்படின்னா அங்கதான் நெருக்கடி உருவாகுது, அங்கதான் வந்து வாக்குவாதம் தொடங்குகிறது.
பாதிக்கப்பட்டு ஒரு நபராக உள்ள போகிறோம். ஐயோ நம்ம அப்பா இருமுறாங்க, நம்ம அம்மா நெஞ்சு வலிக்குதுன்னு சொல்கிறாங்க, டாக்டர் கூப்பிட்டோம் வரமாட்டேங்கிறாரு, அங்கே நிற்கிறாரு அப்படிங்கிற கோபம் மட்டும்தான் தெரியும். ஆனால் அதை விட சீரியஸாக இன்னொரு கேஸில் அவங்க ஒரு டீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத நாம் முதல்ல அக்செப்ட் பண்ணுறோம். இப்போ அரசு நிறுவனங்களில் இந்த மாதிரி மருத்துவமனைகளில் வேலை பார்க்கக்கூடிய மருத்துவர்களுக்கும் சரி அதிகாரிகளுக்கும் சரி இந்த மாதிரியான நெருக்கடிகள் அப்படிங்கிறது இயல்பாகவே உண்டு. அதனால் அவங்க பார்க்கும்போது முகம் கொடுத்து பேச மாட்டாங்க, சிடு சிடுன்னு விழுவாங்க அப்படிங்கிற குறைபாடுகள்லாம் இருக்கத்தான் செய்கிறது. அது கவனத்தில் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டிய விமர்சனங்கள் தான். அரசு தங்களுடைய நிறுவனங்களில் போதுமான அளவிற்கான பணியிடங்களை நிவர்த்தி செய்கிறதா, நிரப்பி வைக்கிறதா அப்படிங்கிற கேள்வியிலிருந்து தொடங்குது இதனுடைய பிரச்சனை. இப்போ ஆர்ஜின் என்ன அப்படிங்கிறத பேசாமல் அதை விட்டுட்டு வேறு சில விஷயங்களை பேசுவது அப்படிங்கிறது இந்த பிரச்சனையிலிருந்து நம்மளை திசை திருப்புவதாக மாறும்.